சீர்காழி சட்டநாதர் சுவாமி கோவிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு திருநிலை நாயகி அம்பாள் உடனுறை ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. தர்மபுர ஆதீனம் முன்னிலையில் நடைபெற்றது. பக்தர்கள் பங்கேற்று மொய் எழுதி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தர்மபுர ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ சட்டைநாதர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. திருநிலை நாயகி அம்பாள் உடனுறை பிரம்மபுரீஸ்வரர், சட்டைநாதர், தோணியப்பர் அருள்பாலித்து வருகின்றனர். இக்கோவிலில் கடந்த 19ஆம் தேதி ஆடிப்பூர உற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. முக்கிய நிகழ்வாக ஆடிப்பூரம் சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. முன்னதாக திருநிலை நாயகி அம்பாள் பிரம்மபுரீஸ்வரர் சுவாமிகள் அலங்கரிக்கப்பட்ட மணமேடையில் எழுந்தருள வேத விற்பனர்கள் மந்திரம் மோதி திருமண சடங்குகள் தொடங்கியது. தொடர்ந்து யாகம் வளர்க்கப்பட்டு பூரணாகதி தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டு சிவாச்சாரியார்கள் மங்கள நாணை அணிவித்து திருக்கல்யாண வைபவத்தை நடத்தி வைத்தனர். இந்த நிகழ்வில் தர்மபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று மொய் எழுதி சுவாமி அம்பாள் திருக்கல்யாணத்தை கண்டு மகிழ்ந்தனர். முன்னதாக மாப்பிள்ளை அழைப்பு, பெண் அழைப்பு, மாலை மாற்று நிகழ்வு நடைபெற்றது.